தாய்ப்பால் விழிப்புணர்வு வாரத்தை முன்னிட்டு பாலூட்டும் தாய்மார்களுக்கு சத்துணவு பொருள் வழங்கும் நிகழ்ச்சி எட்டாம் தேதி மதியம் இரண்டு மணி அளவில் சின்னமனூர் அரசு மருத்துவமனையில் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பில் நடந்தது. இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பில் தேனி மாவட்டம் சின்னமனூர் அரசு மருத்துவமனையில் தாய்ப்பால் விழிப்புணர்வு வாரத்தை முன்னிட்டு பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் கர்ப்பிணிகளுக்கு சத்தான உணவுப் பொருள் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியின் தேனி மாவட்ட செயலாளர் சுருளிவேல் தலைமை வகிக்க நிர்வாகக் குழு உறுப்பினர் முகமது பாஷா வரவேற்புரையாற்ற நிர்வாகக் குழு உறுப்பினர்களான ராணி, மணி, முகமது சஃபி உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க சின்னமனூர் அரசு மருத்துவமனை மருத்துவர் நீதிமன்னன் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் சின்னமனூர் அரசு பொது மருத்துவமனை மருத்துவ அதிகாரி மருத்துவர் மகேஸ்வரி தாய்ப்பாலின் முக்கியத்துவம் குறித்து சிறப்புரையாற்றினார். சின்னமனூர் வட்டார இந்தியன் ரெட் கிராஸ் உறுப்பினர்களான சிவமணி, கலைச்செல்வி, குடியரசன், முத்துசாமி, கற்பூர பூபதி மற்றும் சமூக நல்லிணக்க பேரவை செயலாளர் சகுபர் சாதிக் நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்க இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பில் நன்றியும் பாராட்டும் தெரிவிக்கப்பட்டது.